வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகவில் ஓபிசி மாநில பொதுச் செயலாளர் அந்த பொறுப்புல இருந்து அவர் நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட உடனே டே ஒன்ல இருந்தே தமிழக பாஜக குறித்தும் அண்ணாமலை குறித்தும் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நார்மலாக விமர்சனம் முன் வச்சா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜாதியை வந்து இதில் வந்து இழுத்து ஒரு ஜாதிக்கு எதிராக பாஜக வந்து செயல்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்காரு. அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்குலத்தோர் சமுதாயம் இருக்காங்க பார்த்தீங்களா, முக்குலத்தோர் சமுதாயத்தை தமிழக பாஜக எதிர்க்குது, bjp முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பல பேர் பொறுப்புகள் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, பாஜக இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாரு. அதில் அதிமுகவில் போய் அதிமுகவுக்கு பல்ட்டி அடிச்ச நிர்மல்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பேர் இருக்கு. இது மாதிரி நிறைய பேர் இருக்கு. உதாரணத்துக்கு ஆர் கே சுரேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, திரைப்பட நடிகர் ஆர் கே சுரேஷ், அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அடுத்து சரவணன் அப்படிங்கிறவர் ஐஆர்எஸ், அவர் வந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இது மாதிரி ஒரு பெரிய ஒரு பட்டியலே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் பட்டியல் ரிலீஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் ஆர் கே சுரேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, திருச்சி சூர்யா வெளியிட்ட அந்த லிஸ்ட்ல இருந்த ஒருத்தர் ஆர் கே சுரேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் இப்பையும் பாஜகல தான் தொடர்ந்து பயணிச்சு பயணிச்சுக்கு இருக்கேன், மோடி மீது இருக்கக்கூடிய மரியாதையினாலையும் அண்ணாமலை அவர்கள் மற்றும் தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பினாலும் நான் தொடர்ந்து பயணிப்பேன் தமிழக பாஜகல அப்படின்னு ஆர் கே சுரேஷ் பதிவு போட்டிருக்காரு. அதுவும் திருச்சி சூர்யா அவர்களை டேக் பண்ணியே இந்த பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு ஃபர்ஸ்ட் பல்பா. இன்னொரு பல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரவணன் அப்படிங்கிறவர், சரவண குமார் அப்படிங்கிறவர் ஐஆர்எஸ், அவரும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் பாஜகல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு பதிவு போட்டிருந்தாருல. அந்த சரவணகுமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, என்னோட தம்பி ஏன் உனக்கு உன்னோட அரசியலுக்காக எதுக்கு எங்களுடைய பேரெல்லாம் வந்து இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி திருச்சி சூர்யா அவர்கள் வெளியிட்ட அந்த லிஸ்ட்ல இருந்த நிறைய பேர் இப்ப திருச்சி சூர்யா அவர்களுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக பாஜகல முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது இல்லையா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தா வேற மாதிரியான செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். என்னன்னா, தமிழக பாஜகவுடைய சட்டமன்ற குழுவுடைய தலைவர் யாரு? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். சட்டமன்ற குழுவுடைய தலைவராக யார் இருக்கிறது? நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு. அவரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜகல மிக முக்கியமான இன்னொரு பொறுப்புல இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். தரணி முருகேசன் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்டம் இருக்குல்ல, அதனுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய தரணி முருகேசன் அவர்களும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இது மாதிரி நிறைய லிஸ்ட்டை வந்து நம்மளாலையும் கொடுக்க முடியும். கட்சியில் இருக்கும்போது அண்ணாமலை வந்து என்னுடைய அண்ணன், அண்ணாமலைக்காக நான் வந்து அவருக்காக உயிரே கொடுப்பேன், கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகும் அண்ணாமலையுடைய குடும்பத்தில் ஒருத்தனாகவே நான் வந்து எப்போதும் பயணம் செய்வேன் அப்படின்லாம் டயலாக் பேசின திருச்சி சூர்யா இப்போ இந்த விவகாரத்தை ஜாதி ரீதியாக மாற்ற வந்து முயற்சி வந்து பண்றாரு. இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடியுது. இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. என்னன்னா, ரொம்ப ஜால்ரா போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்பவே கூடாது. அண்ணாமலை கிட்ட அண்ணாமலை அவர்களுக்கு நான் தான் அது, நான் தான் இது அப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அண்ணாமலை கொஞ்சம் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரியான நபர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவருக்கு எந்த ஒரு பிரதிபலனும் பாராம, நீங்களாம் கோயம்புத்தூர் கேம்பெயினில், லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினில் கை காசை போட்டு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாவை செலவு பண்ணி அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ண எவ்வளவோ பேர் எனக்கு தெரியும். அப்போ எந்த ஒரு பிரதிபலனும் பாராம அண்ணாமலைக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏகப்பட்ட பேர் பாஜக தொண்டர்களில் தொண்ணூறு விழுக்காடு பேருக்கு மேலே அப்படி தான் இருக்காங்க. இது மாதிரி கட்சி வளரணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்கக்கூடிய நிறையா பேர் அண்ணாமலைக்கு முழுமையான ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. அதனால இது மாதிரி ஜால்ரா போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இருந்து அண்ணாமலை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, திராவிட ஐடியாலஜி ஐடியாலஜிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டையும் அண்ணாமலை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்படி தான் திமுகலேருந்து வருவாங்க, அதிமுகலேருந்து வருவாங்க, கொஞ்ச நாள் வந்து இருப்பாங்க, ஏதாவது சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற அப்படின்னா டக்குன்னு வெளியே போய் அண்ணாமலை அதை சொல்லிட்டாரு, அண்ணாமலை இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு எதிராக தலைமைக்கு எதிராக குரல் கொடுக்க வந்து ஆரம்பிப்பாங்க. அப்போ ரெண்டு விஷயம், ரொம்ப ஜாலரா போடுறவங்கள நம்பக்கூடாது. ரெண்டாவது, திராவிட ஐடியாலஜிலிருந்து அங்கேருந்து விலகி இங்கே வராங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டையும் அண்ணாமலை கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணும். ஏன்னா எப்போ வேணாலும் அவங்க கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் பார்த்தீங்கன்னா, யார் தலைமைக்கு எதிராக யார் பேசினாலும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும். அது முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களாக இருந்தாலும் பாஜகவுடைய மேலிடம், டெல்லி மேலிடம் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்க தயங்கக்கூடாது அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.